Pastor Jestin வந்து பேசுகிற சாவாமை பற்றி எவ்வளோ வருஷம் ஒரு உயிரோடு இருப்பார், சாவாமல் இருப்பாரா, என்ன சொல்ல வர்றாருன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம் ம்
நம்ம ஏதோ ஒரு நூறு இரநூறு வருஷம் அப்படிங்கிற மாதிரி அந்த டார்கெட்டில் போகிறோமா, இல்லை நம்ம அதை ஒரு கிளாரிஃபை பண்ணுங்க.
என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து
சரி
மரணம்ன்றது ஒரு ரெஸ்ட்டு.
சரி
என்ன ரெஸ்ட்டுன்னா, இந்த பூமியில் இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் விட்டுட்டு உட்கார்ற ஒரு ரெஸ்ட்.
ஓகே சரி ஓகே
இப்பவும் நம்ம ரெஸ்ட்டில் இருக்கிறோம், ஸ்பிரிச்சுவலி ஆர் இன் ரெஸ்ட்டு. டோட்டலாக வந்து ஓய்ந்து இருக்கிறது, ஓய்வுக்குள்ளே போகிறது.
சரி சரி
அப்போ எனக்கு வந்து எவ்வளோ நாள் நான் வாழ விருப்பம்னு நான் நினைக்கிறேனோ, நான் அல்ல, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவனுக்கும் அவ்வளோ நாளுக்கான என்ன இருக்குது.
சரி ம் சரி சரி
இப்போ பஃபேனா என்ன அர்த்தம் சார்?
ம் ஆ விரும்பினதை சாப்பிட்டுக்கலாம்.
அன்லிமிட்டெட். ம்
அன்லிமிட்டெட் விரும்புகிறத நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
சாகாமைன்ற அன்லிமிட்டெட்.
நாம் யாரும் மறிக்கக்கூடாது, நாம் நினைக்கிற நேரத்தை தான் நம்ம மறிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு ஜஸ்டின். ஜஸ்டின் அவர்களே, நாங்கள் மறி மரணம் வர நேரத்தில் மறிச்சுக்கிறோம், என்ன அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இப்போ நாங்கள் உயிராக இருக்கிறோம்ல, இந்த டைமில் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தோடு வாழ நீங்கள் வழி செய்யுங்க. சாகிறது எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, எல்லாம் செத்துன்னு தான் இருக்காங்க உலகத்தில். இந்த உலகத்தில் பிறந்தால் ஒரு காலத்தில் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் மரணம் இறப்புன்னு ஒன்று இருக்குது, அது இயற்கை. அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படலை. என்ன ஆனால் இருக்கிற வரைக்கும், உயிர் வாழுற வரைக்கும் நாங்கள் வலி இல்லாத வியாதி இல்லாத வாழ்க்கை வாழணும். ஏன்னா உறுப்புகள் செயல் இருக்காத, கிட்னி ஃபெயிலியர் ஆகாத, ஹார்ட் ஃபெ ஹார்ட் ஃபெயிலியர் ஆகாத இருக்கிறதுக்கு எங்களுக்கு தேவை. அது எங்களுடைய விருப்பம். அதை நீங்கள் சரியாக இயக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள். மரணன்றது எல்லாருக்கும், கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் அல்லாதவர்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு இயற்கையான ஒரு முடிவு இருக்குது. அதை தள்ளி போடுறதுக்கு யாருக்கும் இங்கே அதிகாரம் கிடையாது. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் ஆயுள் கொஞ்சம் நீடிக்கும், அவ்வளோதான். நம்முடைய சரீரத்தை சரியான பாதுகா பாதுகாப்பு பராமரிப்பு அப்படின்னா ஆயுள் கொஞ்சம் நீடிக்கும். ஆனால் மரணம் நிச்சயம். இயேசு கிறிஸ்து மரிச்சிட்டார், பிறந்தார், மரித்தார். ஏன்னா அது இயற்கை, இயற்கை அதான். எல்லாரும் இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஒரு நாளில் மரிக்க தான் போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இருக்கிற வரைக்கும் நாங்கள் எப்படி ஆரோக்கியமாக வளமான வாழ்க்கை வாழுது, செழிப்பான வாழ்க்கை வாழுது, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் ஜஸ்டின் அவர்களே. உங்கள் பைபிள் இருந்து, நீங்கள் படிக்கிற பைபிள் இருந்து, நீங்கள் பண்ணுற பிரசங்கத்திலேருந்து ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் மாத்திரை மருந்தும் செலவு செய்கிறோம், பைசாவை செலவு செய்கிறோம், உயிருக்கு போராடின்னு இருக்கிறோம், கண் பார்வை இழந்திருக்கிறோம், பற்களை வாயில் உள்ள பற்களை இழந்திருக்கிறோம், காது காதலுடைய கேட்கும் திறனை இழந்திருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் எங்களுக்குள்ளே இருக்குது.
ஆ ஹார்ட்டை ரெண்டாக பொழுது ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, கிட்னியை மாற்றுறாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகி போகுது. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்குது உலகத்தில் வாழறதுக்குள்ள, இந்த உடம்புக்குள்ள, மனித உடல் உள்ள உடலில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? சாவாமை மனுஷன் நம்ம நம்ம எப்போ நினைக்கிறோம் அப்படி தான் சாகணும். நீங்கள் வந்து இயற்கைக்கு எதிராக செயல்படுறீங்க. ஜஸ்டின் ஜஸ்டின் உங்களுடைய டாக்டரின் உங்களுடைய வேத விளக்கம் தவறு. இது போன்ற நிறைய பேர் இன்னைக்கு வெளிநாட்டிலலாம் இது மாதிரி பிரச்சனை நிறைய போகுது. அதெல்லாம் இவர் கேட்டு இவரும் இந்த இந்திய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை குழப்பிக்கிட்டு திரியிறாரு. ஜஸ்டின், எங்களுக்கு சாகு வரும்போது நாங்கள் செத்து போகிறோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா இருக்கிற வரைக்கும் நாங்களும் எங்கள் சந்ததி எங்கள் தலைமுறையும் நல்வாழ் நல்வாழ்க்கை வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, பண நிறைவான வாழ்க்கை வாழ்க்கை ஏதாவது வழி சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா. ஏதாவது பைபிள் இருந்து பாட்டு பாடிக்கின்னு டான்ஸ் ஆடிக்கின்னு இந்த லெஃப்ட் போட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துடும், ரைட்டில் ஸ்டெப் போட்டால் அந்த கஷ்டம் தீர்ந்துடும், சுற்றி சுற்றி குட்டிக்கரணம் போட்டால் இந்த பிரச்சனை போயிடும், அதெல்லாம் போட அதெல்லாம் இப்போ செய்யாதவங்களாம் இன்றைக்கி நல்லா தான் இருக்காங்க. செழிப்பான மற்ற ஆலயத்தில் சர்ச்சில் கால் வைக்காதவங்களாம் செழிப்பான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை வாழ்ந்துதான் இருக்காங்க. ஆனால் சர்ச்சுக்கு வாரந்தோறும் போகிறவங்களுக்கு வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. வீட்டில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, பண நிறைவு இல்லை, பண பற்றாக்குறையில் இன்னைக்கு திண்டாடுறாங்க, தள்ளாடுறாங்க. இன்னைக்கு சொந்த வீடு இல்லை, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. வயதா வயதாக ஒவ்வொரு உறுப்புகளும் செயலிழந்துன்னு போகுது. அதை பற்றி எல்லாம் கவலைப்படாத ஜஸ்டின், நீங்கள் மரணத்தை பற்றி கவலைப்படுறீங்க. இது வந்து ஒரு புத்திசாலித்தனமானு எனக்கு தெரியல. ஆ நீங்களும் உங்களை உங்களுடைய ஃபாலோவர்ஸும் புத்திசாலிகளாக எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த மாதிரி மக்களை குழப்பறதை விட்டுட்டு நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நார்மலாக மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையில் என்ன தேவை அதை சிந்திங்க. அதனால தான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஓடி மருத்துவரை எழுப்பினார், கண் பார்வை இல்லாத குணப்படுத்தினார். அது மாதிரி நீங்கள் செய்யறதானே, நீங்கள் செய்யறதானே ஐயா ஜஸ்டின், நீங்கள் செய்யறதானே? இல்லை உங்களுடைய ஃபாலோவர் சபைக்கு வருவங்க யாராவது செஞ்சாங்களா? இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது செஞ்சாங்களா? ஜான் ஜெபராஜ், ஜெசூரன், ஜேசடியார் யாராவது செஞ்சாங்களா? சாவாமை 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 என்ன சாவாமை? எல்லாருக்கும் ஒரு நாள் இது மரணம் வரத்தான் செய்யுது. அது கிறிஸ்துவராக இருந்தாலும் கிறிஸ்துவர் அல்லாதவர்களாலும் எந்த மதத்தினராலும் எந்த ஜாதியினாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீ இந்த உலகத்தில் மரணத்தில் எழுதி மரணத்தை மரணம் அடைந்து மண்ணில் புதைக்கப்படுது நிச்சயம். அப்படி இருக்கும்போது சாவாமை சாவாமை அப்படின்னு பேசுங்க. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் பேசுறதுக்கு அது ஒரு பேச்சே இல்லை, அது ஒரு பேச்சே கிடையாது. அது ஒரு பெரிய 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 பேச்சா பே நினச்சிக்கிட்டு பேசின்னு இருக்கு ஜஸ்ட் ஜஸ்டின். இந்த மாதிரி ஒரு நல்ல விளக்கத்தை கொடுங்க. மனுஷனுக்கு தேவையான விளக்கம், பயனுள்ள உலக விளக்கம், இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையானது, நம்முடைய பொருளாதாரத்துக்கு உய உயர்த்த உயர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுங்க. மனித பிள்ளைகளுடைய கல்விக்காக ஏதாவது இந்த பைபிள் இது இருக்குதா? நாம் காலகாலமாக கற்கிறோமே, நம்ம பணத்தை எல்லாம் கொட்டி எல்லாத்தையும் சொத்தை எல்லாம் விற்று படிக்கிறோமே, இதுக்கு இந்த பைபிள் இருந்து ஏதாவது விளக்கம் இருக்குதா கேளுங்க.
அப்படி தேடி எங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் சொன்னால் தான் படிப்பாங்க, பாஸ்டர் சொன்னதான் படிப்பாங்க. பாஸ்டர் சொல்லலைன்னா நீங்கள் படிக்கிறது கிடையாது. பிள்ளைங்க பாஸ்டர் சொல்லாத, பாஸ்டர் சொல்கிறது கிடையாது, அப்பா அம்மாவும் அதில் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு பிள்ளைகளோட வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டு ஜஸ்டின் ஜஸ்டின் அவர்களே, பிள்ளைகள் இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் இன்னைக்கு கல்வியிலே நாட்டம் இல்லாமல் சீர்கெட்டு போய்விட்டார்கள். ஜஸ்டின் அவர்களே, உங்களுடைய போதகத்தை கேட்டு இன்னைக்கு வழி தவறி போனவர்கள் தான் அதிகம் பேர். அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக நிற்கிறது. வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. அடுத்தடுத்த கால கட்டங்களை அவர்கள் தாண்டுவதில்லை. திருமணம், வேலைக்கு செல்வதில்லை, திருமணம் ஆவதில்லை, இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி தாறுமாறான சத்தியத்தை கேட்டு இந்த மாதிரி ஒரு பயனுள்ள விளக்கத்தை நீங்கள் கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.